மகாபெரியவாச்சரணம். கடவுள் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம வெளியில் தேடிட்டே இருக்கோம் இல்லையா? நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய தத்துவங்கள், ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்குள்ளேயே கடவுள் இருக்கார், கடந்து உள்ளே இருக்கிறார், அதனால தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவோம். இது எப்படி நமக்கு புரியும், எந்த நிலைமையில நமக்கு வரும் அப்படின்னா, முதல்ல நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய அறிவு தான் மிகவும் பெரிதாக தெரியும். தான் கற்ற கல்வி, எனக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு, நான் நினைத்ததெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறப்ப இப்போ நம்மளுக்கு எது பெருசாக தெரியும் அப்படின்னா நம்முடைய அறிவு தான். சரிங்க, இப்படியே செஞ்சுட்டே போகிறப்ப ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு விஷயத்துல தோல்வி வரும் இல்லையா? அப்போ நினைத்தது நடக்காத போது இப்போ எது பெருசாக தெரியும்னா நம்பிக்கை. கண்டிப்பாக இது நடக்கும், நான் அடுத்த தடவை முயற்சி பண்ணுவேன், இப்படி சொல்லி சொல்லி அந்த நம்பிக்கையை வைக்கிறேன் பாருங்க. அப்போ நம்பிக்கை ரொம்ப பெருசாக தெரியும். இப்படி செஞ்சுட்டு இருக்கப்ப நம்ம இன்னைக்கு எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். எதிர்பாராமலேயே ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கும் பொழுது அப்பொழுது தெய்வம் பெரிதாக தெரியும். அப்போதாங்க நமக்கு வந்து தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம கண்ணுக்கு வரும். அது வரைக்கும் நான் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகங்காரம் அமகாரம் சொல்கிறோமே, அது நிறைய இருக்குங்க. இப்போ தெய்வம் அப்படிங்கிற வெளியில இருக்க தெய்வம் தெரிஞ்சிருச்சு, இன்னும் நமக்குள்ள இருக்கிறது தெரியணும் அப்படின்னா அடுத்த ஒரு நிலை இருக்கே. இப்போ எதிர்பார்க்கறதெல்லாம் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாமும் முயற்சி பண்ணுறோம், நான் சரியாக முயற்சி பண்ணுறேன், எல்லாமே சரியாக செய்கிறேன், இருந்தாலும் ஏதோ ஒரு சில தடைகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுல தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சமயத்தில் தான் நமக்கு ஞானம் அப்படிங்கிறது உண்டாகும். என்ன அப்படின்னா, என்னங்க ஞானம் கிடைச்சிடும் அப்படின்னா, சரி இதில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த கடவுள் நமக்கு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா நமக்கு இப்போ கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. அப்போ கடவுள் இப்போ நமக்கு என்ன கொடுக்க போறாரு? ஞானத்தை கொடுக்க போறாரு. அப்போ நல்ல விஷயம் ஏதோ நமக்கு பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சம்பந்தமே இல்லாமல் தன்னால் அறிவை பற்றுமே நினைத்து கொண்டிருந்தோம் இல்லையா? இப்போ நமக்கு அந்த ஞானம், இப்போ அந்த ஞானம் தாங்க பெருசாக தெரியும். சரிங்க, அடுத்ததாக நம்மக்கிட்ட திறமை இருக்குங்க. இப்போ அந்த திறமையும் ஒன்றும் வேலை செய்யலை. போகும் பொழுது அந்த நிலையில் என்ன ஆகும் அப்படின்னா, ஊழ்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதாங்க பெருசாக தெரியும். அப்போ சொல்லுவோம், என்னதான் நான் செஞ்சாலும் என்னுடைய கர்மான்னு ஒன்று இருக்கு பாரு, அதை நான் அனுபவிச்சுத்தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் அந்த ஊழ்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மம் நமக்கு பெரிதாக தெரியும். இப்போ எல்லாமே பெருசு பெருசாக தெரிஞ்சிச்சுங்க. அப்புறம் பார்த்த ஒரு நிலைமையில எதுவுமே பெருசு கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். பெரிதாக தெரிந்தது எல்லாம் சிறுசா போயிடுது. அப்போ சிறுசா போகும்போது என்ன பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னா, நமக்கு நம்மை தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுது நாம் நம்மை தெரிந்து கொள்கிறோமோ அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் பெரிதாக தெரிவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்களா, இந்த ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த பெரிய தவம் செய்ய வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லைங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது அற்புதமான ஒரு பாடமாக நமக்கு கடவுள் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த பாடத்தில் சரியாக புரிஞ்சுட்டு அடுத்தடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவன் ஞானியாக மாறி தனக்குள் இருக்கக்கூடிய கடவுளை தெரிந்து கொள்கிறான். அந்த சமயத்திலையும் திரும்பவும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்காம வேற எதையோ நம்ம தப்பாக செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த ஆரம்பித்த இடத்திற்கே வந்து சேர்கிறோம். இதுதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில எப்ப நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுள் அப்படின்னு தெரியுதோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் நிறைவு நிலை. மகாபெரியவாச்சரணம்.